வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே விழிக்கும் போது விண்ணவரோடு ஒரு விசுவாச பயணத்திலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எந்த நாளிலும் அவருடைய அருள் வாக்குகளை, ஆண்டவருடைய சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்து நம்மை தத்தம் செய்கிற அனுபவங்கள் நமக்குள்ளே பெருகட்டும். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். வாசிக்கிறேன். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய மேலான கிருபை ஒவ்வொரு நாளும் அது கொடுக்கிற அன்பு, எடுக்கிறதல்ல. நிறைய பேரை தப்பா விளங்கிக்கின்றோம் நம் தேவனை. நம் தேவன் எப்பொழுதும் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். நீ விரும்புகிறது என்ன என்பதை என்னிடத்தில் கேள். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரு நிறைய பேர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி விரும்பி தோற்று போனவர்கள் ஏராளம். வாழ்க்கையில இது கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி விடியல் விடியலா உட்காந்து கடைசியில ஏமாந்ததாயா மிச்சம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறான். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, நீங்க என்ன விரும்புறீங்களோ அது கொடுக்கிறவரிடத்துல கேட்க பழகுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல கேள்பா, நான் உனக்கு தரேன். இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. கொடுக்காதவங்களை போயிட்டு கொடு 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 கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது நம்ம. அது காது கூட கேட்காது, அதுகிட்ட போய் சொல்லிட்டே இருக்கிறது. இது ஏதாவது கொடுங்க ஏதாவது கொடுங்க, கெஞ்சிருது, கூத்தாடுறது, என்னென்னவோ பண்றது, ஒன்றும் கேட்காதுங்க, அது செவிடுங்க. அதனால திராணி கிடையாதுங்க. இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல வரும் பொழுது காடை கிடைக்காதுன்னு தான், கறி கிடைக்காதுன்னு தான் கேட்டாங்க. ஆனா தேவன் ஆச்சரியமான தேவன். கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? உண்டோ? கிடையவே கிடையாதுங்க. அவரால் எல்லாம் முடியும். நீ எதை கேட்டாலும் அது கொடுக்க வல்லவர். ஆனா கர்த்தர் சித்தப்படி கேட்டு பழகுங்க. சில காரியம் நாம என்ன பண்றோம், முயற்சித்து கர்த்தர் தான் கொடுத்தாருன்னு சொல்லி நாம பிரயாசப்பட்டு சில காரியங்களை பெற்றுக்கொண்டு அதுல படுற பாடு இருக்குது பாருங்க, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆகவே நம் தேவனை அறிகிற அந்த அறிவு ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட வைத்திருக்கிற உறவின் நிமித்தமாக அது புதுப்பிக்கப்படுகிறது. அதனால தேவனிடத்திலே நாம் கேட்பது, யோவான்ல சொல்றாரு, ஒருவன் கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்டால் அதை அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவர் மேல் வைத்திருக்கிற ஒரு தைரியம். அது மட்டுமல்ல, நாம் எதையாகிலும் அவரிடத்துல கேட்டால் இந்த அவர் அவருடைய பெற்றுக்கொண்டோம் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது அப்பொழுதுதான் அது உருவாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கிரியேஷனே இல்லாம இருக்கலாம். மழையே இல்லைங்க, மேகமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா ஆண்டவரிடத்துல கேட்கறது பெற்றுக்கொண்டும் என்று போய் பாரு, ஏதாவது மேகம் தெரியுதா போய் பாரு, போய் பார்த்தா தெரியல. இல்ல இல்ல இப்போ திருப்பி வரும், போய் பாரு, கிரியேட் ஆகுது, உருவாகி இருக்குது. ஏ காற்றையும் பார்க்கலையா, மழையும் பார்க்கலையா, காவ வெட்டியா, வெட்டுனா வெட்டுனையா. அதே விசுவாசம். என் தேவன் எனக்கு தருவான், என் தேவன் என்ன கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அங்கே வாய்க்கால்கள் நிரப்பப்படுகிறது, நிரப்பப்படுகிறது. அட்ரஸ் இருக்காதுங்க. சில விஷயங்கள்லாம் வெறுமனதான் இருக்கும், வனாந்தர வாழ்க்கை தான். கேட்டா கொடுக்கிறவருங்க அவர். இதுவரைக்கும் கேட்டு தோத்து போனவர் கிடையாது. ஆண்டவர்கிட்ட கேட்டு முடியலங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி ஜெபம் பண்ணி எல்லாம் முடியல, ஆண்டவரால தோத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இடமே கிடையாது. இவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அதனாலதான் சொன்னார் புதிய உடன்படிக்கை, என்னை இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா, என்னை பிடிச்சிக்க, என்னை கேளுப்பா, எங்க வார்த்தை பிடி, உன் வாழ்க்கையில சுடர்களை போல பிரகாசிப்பீங்க, நீங்க பிரயோஜனம் உள்ள பாத்திரமா மாறுவீங்க, உங்களை தேடி எல்லாம் வருங்க, நீங்க தேடி போக வேண்டியதில்லை. அன்புக்குரியவர்களை, இந்த இந்த ரகசியத்தை தான் தேவன் நமக்கு திருஷ்டாந்தங்களாக பழைய உடன்படிக்கையில பல இடங்களில் எழுதி வைத்திருக்கிறார். இங்கே சாலமோனுக்கு அப்படிதான் கேட்கிறார், நீ என்னப்பா விரும்புற, நீ விரும்புறதை என்கிட்ட கேளு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்றார். நாம கொடுக்கிறவரை விட்டுட்டு கொடுக்காதவங்க கிட்ட போயிட்டு நாம எதையும் செய்யாமல், அன்புக்குரியவர்கள் யார்கிட்ட கேட்டா என்ன கிடைக்கும்ன்றதை புரிந்து கொண்டு கேளுங்கள். நாம் கேட்பது தேவனால், தேவனுடைய விருப்பம் தான். கேளுங்கள், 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 அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவருக்கு தெரியுங்க உனக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் என்னிடத்துல கேள், என்னிடத்துல கேள். அவர் ஆலோசனை கர்த்தர். அவரிடத்துல ஏதாவது கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்களேன். ஒரு பிசினஸ் பண்ண போறேன்ப்பா, இல்ல ஒரு காரியம் செய்ய போறேன்பா, எனக்கு இது காரியங்களை நீங்க வாய்க்க செய்யுங்க, நீங்க உங்க சித்தமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம மனிதரிடத்துல போய் சித்தம் கேட்டீங்கன்னா அவங்க ஒருத்தர் ஓகேன்னுவாங்க, ஒருத்தர் வேணான்னுவாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க. ஒருத்தர் இதுல வந்து ரெண்டு இருக்குதுங்க, நன்மை இருக்குதுங்க, தீமை இருக்குதுங்க, பார்த்து செய்யுங்கன்னுவாங்க. அஹ் நம்ம கஷ்டம் பண்ணும் போது வந்து நிக்க முடியும், யாரும் வரமாட்டாங்க. சிலர் பயந்துட்டு பயப்படுவாங்க. நிறைய காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம் தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறவர். நமக்கு எதிர்கால திட்டம் என்னன்னு அவருக்கு தெரியுங்க. அவர் நேர்த்தியா அது என்னது காலத்துல வடிவமைக்கிறவர். நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா, எல்லாமே அவருக்கு விரும்புறத அவர்கிட்ட கேளுங்க. சில சில பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணையா இருக்கட்டும், அல்ல படிப்பா இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், எல்லாம் நீங்க விரும்பி கேட்கணும்.
கேட்கும் பொழுது கர்த்தர் தர வல்லவராக. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எண்ணத்துங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை, நம்முடைய இதயத்தை அறிந்த தேவன் நமக்கு இது கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்றத அவர் செலக்ட் கிடைக்கலன்னு ஆண்டவருக்கு சித்தம் இல்லை போல அப்படின்றத யோசிக்க வேண்டியது. தேவனுடைய நீங்க தெளிவா பேசுவாருங்க. தேவன் வார்த்தை மூலமா அவர் இடைபடுகிறவர். இங்க பாத்தீங்கன்னா சொப்பனத்தின் மூலமா பேசுறார். இன்னும் நிறைய பேர் இந்த ஒரு கான்செப்ட்லயும் அப்படியே பிடிச்சிட்டு ஆண்டவர் எனக்கு இந்த ஒரு கனவு கொடுத்தாரு, இந்த சொப்பனத்துல எனக்கு வந்து சொன்னாரு, இப்படியே கதை விட்டுக்கிட்டு நிறைய காரியங்கள் தோத்து போய் தான் வாழ்றான். புதிய உடன்படிக்கையிலே வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஆறு நினைக்கிறேன், ரெண்டு கொரிந்தியர்ல, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். தரிசனம், சொப்பனம் இதுலயே கனவு கண்டு வாழ்றதை காட்டிலும் எனக்கே ஒரு நாள் தேவன் உணர்த்துகிற காரியங்கள் சிலது இருக்கிறது. தரிசனத்தின் மூலமாய் பேசி இருக்கிறார், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய விசுவாச வார்த்தையிலே வாழத்தானே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது கானான் பயணம், அந்த வனாந்தர வாழ்க்கை, அடுத்தது போராட்டம் நிறைந்த அந்த நிலையெல்லாம் மாறி ஒரு இன்ப கானானுக்குள் போன பிறகு விதைப்பு அறுப்பு என்பது நாம் செய்ய வேண்டிய காரியம். நாம் விதைக்க வேண்டும், தேவன் அறுவடைக்கு அவர் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அதனால அன்புக்குரியவர்களே, இந்த கால வேளையில சில காரியங்களை புரிந்து கொண்டு செயல்பட்டு தேவனிடத்திலே நாம் கேட்டு பழகுவோம். கேட்டதை எல்லாம் தருவார், கேளாததையும் கொடுப்பார், ஆசீர்வதித்திருக்கிறார். இன்னும் நான் என் நினைக்காததையும் எனக்கு தர வல்லவர் என்பதை அந்த விசுவாச கண்ணத்தோடு கண்ணு கண்ணோட்டத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் நம்முடைய விசுவாச பயணத்திலே நாம் செல்வோம். உன்னதமான மாற்றங்களை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவன் நடத்துவாராக, செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொண்ட தேவா, அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்து, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைத்தேனே. ஆமாண்டவரே, நீர் செய்கிற நன்மைகள் ஏராளம், நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எண்ணி முடியாதது, கற்பனைக்கு எட்ட முடியாத ஆசீர்வாதங்கள், இதுவரை காணாத ஆசீர்வாதங்கள். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில உம்மிடத்திலே மாத்திரமே கேட்கிற பழகுகிற அந்த அனுபவங்கள் பெருகட்டும். ஆண்டவரை, கேளாத மனிதர்களிடத்துல, கேளாத நிலையில் இருக்கிற பிள்ளைகளிடத்திலே நாம் போராடி கேட்பதை காட்டிலும் ஆண்டவரை உம்மிடத்திலே முதலாவது நாங்கள் கேட்டு பிறகு மற்றவரிடத்திலும் கேட்கிற அனுபவங்கள் பெருகட்டும்பா. என் தேவன் முதன்மையானவர், என் தேவனால் கூட அந்த காரியம் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உன்னதமான நம்பிக்கை ஆண்டவர் இயற்கையே எங்களுக்கு மாற்றி அமைக்கிற தேவன். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும் எங்களுக்கு சாதகமாய் மாற்றி கொடுக்கிற தேவன். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் பதினாயிரம் எழும்பினாலும் ஆண்டவரே நீர் ஆவியானவர் தாமே எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்புகிற காரியங்களிலிருந்து எங்களுக்கு கொடியேற்றுகிறவராக இருக்கு. வெற்றி, சுகம், பலன் ஆகியத்தை நீர் தருகிறவராக இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை நம்பி வாழுகிற எங்களுக்கு நிச்சயமான ஆண்டவரே வெற்றி, ஆண்டவரே நிச்சயமான ஆண்டவரே காரியங்கள் நாங்கள் விரும்பினதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து படிக்கிற பே ஆண்டவர் வேலை செய்கின்ற வயதான ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் நாங்கள் கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த இயற்கைகள் ஏற்றது போல ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ள தெய்வீக ஞானத்தினால் நிரப்புங்க. உம்முடைய ஞானத்தில் ஆண்டவரே வலது கையிலே தீர்க்காயுசும் இடது கையிலே செல்வமும் கனமும் இருக்கிறதே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உம்முடைய ஞானத்திலே நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. வழிகள் திறக்கப்படுவதாக, முக்காடு விலகுவதாக, மனந்திரும்புதல் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறதுங்க. அதை அறிந்து கொள்ளுங்கள், கேளுங்கள், உங்கள் வாழ்க்கை நிறைவாய் பெற்றுக் கொள்வீர்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.